அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சொர்க்கத்தில் ஆக சிறந்த சிறப்பிற்குரிய நான்கு பெண்களை அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இந்த ஹதீஸ் அஹமத் என்ற நபிமொழி தொகுப்பிலே இரண்டாயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி எட்டாவது ஹதீஸாகவும், தபரானி என்ற நபிமொழி தொகுப்பிலே ஆயிரத்தி இருநூத்தி நூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாகவும், சுனனே குபரா என்று சொல்லப்படக்கூடிய நபிமொழியில் எட்டாயிரத்தி முன்னூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டுள்ளது. இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ், நபிகள் நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பூமியின் மீது நான்கு கோடுகளை இடுகின்றார்கள். இதை கண்ட சஹாபாக்களிடத்தில் இது பற்றி நீங்கள் என்ன கருதுகிறீர்கள் என்று கேட்க, சஹாபாக்கள் அல்லாஹுவும் அவனுடைய தூதருமே நன்கு அறிந்தவர்கள் என்று பதிலளித்தனர். பின்பு சொர்க்கத்தில் ஆக சிறந்த சிறப்பிற்குரிய நான்கு பெண்களை அல்லாஹுவின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டுள்ளார்கள். அதில் முதலாவதாக ஹதீஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியராக இருந்தனர். இரண்டாவதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அன்பு மகள். மூன்றாவதாக ஃபிரௌன் கொடுங்கோலன் அவனுடைய மனைவியான ஆசியா அம்மையார் அவர்கள். நான்காவதாக இம்ரானினுடைய மகள் மரியம், ஈசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய தாயாரான மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆகிய நால்வரும் சொர்க்கத்தில் ஆக சிறந்த சிறப்பிற்குரிய பெண்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டனர்.